எச்சது பதினோராயிரம் எத்தனை பேருக்கு ஆளுக்கு பதினோராயிரம் வாங்க யாரு வாங்காயிரம் ரூபாய் கேக்காங்க பதினொன்றாயிரம் ரூபாய் முதல் <laughs> காவல்துறை <laughs> <laughs>

கோயோ விட்டீங்க விட்டீங்க வெளியே தான் அப்ப அவங்களும் வெளியேத்துங்க அப்பா அவங்க வெளியேற்றுங்க எவ்வளவு வேணும்னு கேளுங்க ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க எதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா இவ்வளவு காவல்துறை கவர்மெண்ட் எவ்வளவு இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க உருவாக்குறீங்க நீங்கதான் நீங்க ஒழுங்கா இருந்திருக்கணுங்க துவக்கக்கூடாதுங்க இத

வாங்க யாராயிரம் ரூபாய் கேக்காங்க காவல்துறையில இவ்வளவு காவல்துறைய போட்டு நீங்க அத கூட கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டு பக்தர்களை இப்படி அவமானப்படுத்துறீங்களா இதுக்கு செக்யூரிட்டி வேற இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு ஒண்ணே அரசியல் பவர் இருந்த போலாம் அது எல்லாரும் அரசியல் பவர்ல இருக்க முடியாங்க கோயிலுக்கு நீக்கம் இருக்கு அங்க போல போகண்டது என்ன ரோட்டில் யாரு லட்சம் உண்மை aqui